Radhe Radhe Govinda, Radhe Radhe Govinda, Vrindavan Chandra, Radhe Govinda, Radhe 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 Govinda, Radhe Radhe Radhe.
இருங்க, நம்ம குடிச்சிட்டு போலாம். நில்லுங்க, நில்லுங்க, நில்லுங்க.
Radhika Manohara Madana Gopala Deenavatsala Hare Rajagopala Deenavatsala Hare Rajagopala Govinda Govinda Gopala Re Govinda Govinda Gopala Re Govinda Gopala Re Govinda Govinda Gopala Re
Govinda Radhe Govinda
Radhe Govinda Radhe Gopala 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 Radhe Gopala Radhe Gopala Radhe Gopala Radhe Gopala Gopala Radhe Madhava Gopala Radhe Keshava Govinda Radhe Madhava Gopala Radhe Keshava.
Ranga Ranga ஓடிவா,
Ranga Ranga ஓடிவா,
பண்டரி நாளும் மாதவா,
பண்டரி நாளும் மாதவா,
ஏ ரங்கா ரங்கா ஓடிவா,
ஏ ரங்கா ரங்கா ஓடிவா,
நீ எங்களை காக்க ஓடிவா,
நீ எங்களை காக்க ஓடிவா.
பாற்கடலின் மீதினில் பாம்பனையை தூங்கியே,
பாற்கடலே பாம்பனையை தூங்கியே,
பார் முழுதும் படியளக்கும் பாண்டுரங்க சாமி,
படியளக்கும் பங்களை காக்க ஓடிவா.
ரங்கா ஓடிவா,
ஏ ரங்கா ரங்கா ஓடிவா.
மங்காபுரம் தான் இருக்க மலை மேலே நீ இருக்க, மங்காபுரம் தாயிருக்க மலை மேலே நீ இருக்க,
மங்காபுரம் தாயிருக்க மலை மேலே நீ இருக்க,
ஏழுமலை நாதனே,
ஏழுமலை நாதனே,
எங்கள் சீனிவாசனே,
எங்கள் சீனிவாசனே, எங்கள் சீனிவாசனே,
நீ எங்களை காக்க ஓடிவா,
நீ எங்களை காக்க ஓடிவா.
ஏ ரங்கா ரங்கா ஓடிவா,
ரங்கா ரங்கா ஓடிவா.
எங்கும் நீ துளவும் எல்லோரும்
பார்ப்புகழ வந்தவா,
நீ எங்களை காக்க ஓடிவா,
நீ ஓடிவா.
ஏ ரங்கா ரங்கா ஓடிவா,
ரங்கா ரங்கா ஓடிவா.
சங்கு சக்கரம் கொண்டவா,
சங்கு சக்கரம் கொண்டவா,
என் தாயாரை கூட்டி வா,
என் தாயாரை கூட்டி வா.
கண்குளிர காணவா கார்மேக சுவாமி, ஏ ரங்கா ரங்கா ஓடிவா,
ரங்கா ரங்கா ஓடிவா.
பறந்து வராய் சுவாமியே,
பறந்து வராய் சுவாமியே,
நீ எங்களை காக்க ஓடி காவடியில் ஓடிவா, ஏ ரங்கா ரங்கா ஓடிவா.
என்னை திருடும் போது நான் வேண்டி அளிக்க மாது. என்னை திருடும் போது நான் வேண்டி அளிக்க மாது. சரயு நதி கரையிலே நான் சபரியாக இருந்தேன். சரயு நதி கரையிலே நான் சபரியாக இருந்தேன். வீரராமன் வந்து என்னை விட்டறிந்து சென்றான்.
சென்றான். வீரராமன் வந்து என்று விருந்தளிந்த சென்றான்.
வீரராமன் வந்து என்று விருந்தளித்து சென்றான்.
கண்ணன் எனது சொந்தம், அது காலகால பந்தம்.
கண்ணன் எனது சொந்தம், அது கால கால பந்தம்.
என்னை தீண்டும் போது நான் திரும்பி அளிக்கலாது.
இங்க போயிட்டு திருப்பி கோயிலுக்கு தான்டா போவோம். வாங்க வாங்க, சாமியை பார்த்துட்டு வந்துடலாம்.
காரணனே ஜகமலந்த காரணனே
அந்த காரணனே
அந்த காரணனே
காரண
ஓம் ஜகமலந்த காரணனே
ஜகமளந்த காரணனே
சீதமகே பூரணனே ராம் ராம் ராம்.
ராம் ராமா.
ஓம் சீதமகே பூரணனே ராம் ராம் ராம்.
ராம் ராம் ராம்.
தேடினேன் பதத்தை நாடினேன், தேடினேன் பதத்தை அறிமுறையை தீர்த்தவனே கன்னிமானம் காத்தவனே.
அறிமுறையை தீர்த்தவனே கன்னிமானம் காத்தவனே.
அறிமுறையை தீர்த்தவனே கன்னிமானம் காத்தவனே.
அறிமுறையை தீர்த்தவனே
கன்னிமானம் காத்தவனே.
கன்னிமானம் காத்தவனே.
கம்சனை வதைத்தவனே ராம் ராம் ராம்.
கம்சனை வதைத்தவனே ராம் ராம் ராம்.
ஓம் கம்சனை வதைத்தவனே ராம் ராம் ராம்.
ஓம் கம்சனை வதைத்தவனே ராம் ராம் ராம்.
ஆழியில் துயன்றவனே அலைகடல் கடந்தவனே.
ஆடை களைந்தவனே ராம் ராம் ராம்.
அயோத்தியை நாயனா கருள் மாயனே சங்கு சக்கரதாரணனே சாம்பவி சகோதரனே. ஓ சாம்பவி சகோதரனே
சோதரனே
தாரக தாமோதிரனே ராம் ராம் ராம். ராதிரனே ஓம் தாரக தாமோதிரனே ராம் ராம் ராம்.
ராம் ராம் ராம். ஓம் தாரக தாமோதிரனே ராம் ராம் ராம்.
ஹரிமுறையை தீர்த்தவனே கன்னிமானம் காத்தவனே.
அறிமுறையை தீர்த்தவனே கன்னிமானம் காத்தவனே.
கம்சனை வதைத்தவனே ராம் ராம் ராம்.
கம்சனை வதைத்தவனே
Ram Ram Ram.
Sri Hari Om Narana, Sri Hari Om Narana, Sri Hari Om Narana, Sri
Hari Om Narayana.
ஓங்கி நின்றவா உலகை அளந்தவா,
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 ஓங்கி நின்றவா உலகை அளந்தவா.
ஓங்கி நின்றவா உலகை அளந்தவா.
கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா.
கௌசல்யா சுப்ரஜா ராமச்சந்திரா,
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 சீதா மனோகர ரகுகுலேந்திரா,
சீதா மனோகரா,
ரகுகுலேந்திரா,
சீதா மனோகரா ரகுகுலேந்திரா,
கௌசல்யா சுப்ரஜா ராமச்சந்திரா,
கௌசல்யா சுப்ரஜா ராமச்சந்திரா,
சீதா மனோகர ரகுகுலேந்திரா,
சீதா மனோகரா ரகுகுலேந்திரா,
தீனதயாலோ பரிபூர்ண கிருபாலோ,
தீனதயாளோ பரிபூர்ண கிருபாலோ,
தீனதயாலோ பரிபூர்ண கிருபாலோ,
தீனதயாளோ பரிபூர்ண கிருபாலோ,
ஹரி ஜெய் ஜெய் கோகுல பாலா, ஹரே
ஜெய் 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 கோகுல பாலா,
ஹர ஜெய் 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 கோகுல பாலா,
ஜெய் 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 கோகுல பாலா,
ஹர ஜெய் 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 வேணுகோபாலா,
ஜெய் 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 வேணுகோபாலா,
கௌசல்யா சுப்ரஜா ராமச்சந்திரா,
கௌசல்யா சுப்ரஜா ராமச்சந்திரா,
சீதா மனோகர ரகுகுலேந்திரா,
சீதா மனோகரா ரகுகுலேந்திரா,
நந்தகுமாரா நவநீத சோரா,
நந்தகுமாரா
நவனி நந்தகுமாரா நவநீத சோரா
நந்தகுமாரா நவநீத சோரா
ஜெய் ஜெய் ஹரே ஜெய் ஜெய் கோகுல பாலா
ஹரே ஜெய் ஜெய் கோகுல பாலா
கௌசல்யா சுப்ரஜா ராமச்சந்திரா
கௌசல்யா சுப்ரஜா ராமச்சந்திரா
சீதா மனோகரா ரகுகுலேந்திரா
சீதா மனோகரா ரகுகுலேந்திரா
கோபாலா கோபாலா
கோபாலா கோபாலா
கோபாலா கோபாலா
கோபாலா கோபாலா
கோவிந்த கோபாலா கோபியர்கள் பாலனே பால கோபாலா கோபியர்கள்
பாலனே பாலகோபாலா
கோபியர்கள் பாலனே வேணுகோபாலா
கோபியர்கள் பாலனே வேணுகோபாலா
கௌசல்யா சுப்ரஜா ராமச்சந்திரா கௌசல்யா
சுப்ரஜா ராமச்சந்திரா
சீதா மனோகரா ரகுகுலேந்திரா
சீதா மனோகரா ரகுகுலேந்திரா
சீதா மனோகரா ரகுகுலேந்திரா. தாலாட்டும் தாயின் பேச்சை கொஞ்சம் கேளடா கண்ணா, எனதுயிரே கண்மணியே ஓடி வா கண்ணா, எனதுயிர்
மணியே ஓடி வா கண்ணா
வனக்குயிலா இன்ப காணம் பாடி வா கண்ணா.
பாடி வா கண்ணா
குடத்தினிலே பாலு வெண்ணெய் இருக்குதே கண்ணா,
குடத்தினிலே பாலு வெண்ணெய் இருக்குதே கண்ணா
குடத்தினிலே பாலு வெண்ணெய் இருக்குதே கண்ணா.
குடத்தினிலே பாலு வெண்ணெய் இருக்குதே கண்ணா
நீ அடுத்த வீட்டில் என்னை திருடலாகுமோ கண்ணா, நீ அடுத்த வீட்டில் என்னை
ஆகுமோ கண்ணா
குடத்தினிலே பாலு வெண்ணெய் இருக்குதே கண்ணா,
குடத்தினிலே பாலு வெண்ணெய் இருக்குதே கண்ணா
நீ அடுத்த வீட்டில் வெண்ணெய் திருடலாகுமோ கண்ணா.
நீ அடுத்த வீட்டில் வெண்ணெய் திருடலாகுமோ கண்ணா.
வெண்ணெய் திருடி உண்பதெல்லாம் நியாயமோ கண்ணா, உண்பதெல்லாம் நியாயமா கண்ணா, வெண்ணெய் திருடி உண்பதெல்லாம் உன்னை கட்டி வைத்ததால் கோபமா கண்ணா, உன்னை கட்டி வைத்ததினால் கோபமா கண்ணா. எனதுயிரே கண்மணியே ஓடி வா கண்ணா, எனதுயிரே
கண்மணியே ஓடி வா கண்ணா
குயிலா இன்பம் காணும் பாடி வா கண்ணா.
வனக்குயிலாய் இன்பகானம் பாடி வா கண்ணா.
வெண்ணெய் நெய்யும் வீட்டினிலே இருக்குதே கண்ணா, வெண்ணெய் நெய் வெண்ணெய்யும் வீட்டினிலே இருக்குதே கண்ணா, நீ மண்ணை அள்ளி உண்டால் மனம் வாடுதே கண்ணா, நீ மண்ணை அள்ளி. கோப வருத்தம் ஏது வேண்டாம் அருகில் வா கண்ணா, கோப வருத்தம் ஏது வேண்டாம் அருகில் வா கண்ணா, கோப வருத்தம் ஏது வேண்டாம் அருகில் வா கண்ணா, கண்மணியே ஓடி வா கண்ணா, வனக்குயிலா இன்பகானம் பாடி வா கண்ணா, வனக்குயிலா இன்பகானம் கானம் பாடி களிப்புடனே ஆடி வா கண்ணா, கானம் பாடி களிப்புடனே ஆடி, கானம் பாடி களிப்புடனே ஆடி வா கண்ணா, நீ ஆனந்தமாய் புல்லாங்குழல் ஊதி வா கண்ணா, நீ ஆனந்தமாய்
புல்லாங்குழல் ஊதி வா கண்ணா,
நீ ஆனந்தமாய் புல்லாங்குழல் ஊதி வாய் கண்ணா,
ஆனந்தமாய் புல்லாங்குழல் ஊதி வா கண்ணா,
மகிழ்வுடனே மடி சுமப்பேன் அருகில் வா கண்ணா, மகிழ்வுடனே மடி சுமப்பேன் அருகில் வா கண்ணா, மகிழ்வுடனே மடி சுமப்பேன் அருகில் வா கண்ணா, மடி சுமப்பேன் அருகில் வா கண்ணா, நீ ஓடி கொழுந்து உண்டால் வாடுதே கண்ணா, நீ ஓடிக்கொண்டால் வாடுதே கண்ணா, நீ ஓடி ஒளிந்து கொண்டால் மனம் வாடுதே கண்ணா,
ஓடி ஒளிந்து கொண்டவெல்லாம் ஆடுதே கண்ணா.
எனதுயிரே கண்மணியே ஓடி வா கண்ணா, எனதுயிரே கண்மணியே வனக்குயிலா இன்பகானம் பாடி வா கண்ணா, வனக்குயிலா இன்பகானம் பாடி வா கண்ணா, வனக்குயிலா இன்பகானம் பாடி வா கண்ணா, வனக்குயிலா இன்பகானம் கண்ணா கண்ணா ஓடி வா கண்ணா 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 கண்ணா.
தாண்டி விடலாம் கடல் தாண்டி விடலாம்,
தாண்டி விடலாம் கடல் தாண்டி விடலாம், தாண்டி விடலாம் கடல் தாண்டி விடலாம்,
கடலை தாண்டி விடலாம்,
சாரமற்ற சம்சார கடலை தாண்டி விடலாம்.
விடலாம் கடல் தாண்டி விடலாம், தாண்டி விடலாம் கடல் தாண்டி விடலாம்.
அங்கதானே வரும், சுத்தி தானே வரும், சுத்தி தானே வரும் சுவாமி.
ரங்கா ரங்கா என்று சொல்லி விடலாம்.
என்று சொல்லி தாண்டி விடலாம்.
விட்டலா விட்டலா என்று சொல்லி தாண்டி
விட்டல விட்டல என்று சொல்லி தாண்டி விடலாம்.
விட்டலா விட்டலா என்று சொல்லி தாண்டி விடலாம். ரங்கா சொல்லு.
விட்டல விட்டல என்று சொல்லி தாண்டி விடலாம்.
ரங்கா ரங்கா என்று சொல்லி தாண்டி விடலாம்.
ரங்கா ரங்கா என்று சொல்லி தாண்டி விடலாம்.
விட்டலா விட்டலா என்று சொல்லி தாண்டி விடலாம்.
விட்டல விட்டல என்று சொல்லி தாண்டி விடலாம்.
ஏய் சுத்தடி என்ன?
விட்டல விட்டல என்று சொல்லி தாண்டி விடலாம்.
ஹரி ஹரி சுந்தர நந்த முகுந்தா ஹரி நாராயண ஹரி கேசவ ஹரி கோவிந்தா ஹரி நாராயண ஹரி ஓம்.
ஹரி ஓம்.
ஹரி கேசவ ஹரி கோவிந்தா ஹரி நாராயண ஹரி ஓம். ஹரி கேசவ ஹரி கோவிந்தா ஹரி நாராயண ஹரி ஓம். சுந்தர நந்த முகுந்தா ஹரி நாராயண ஹரி ஓம். ஹரி ஹரி சுந்தர நந்த முகுந்தா ஹரி நாராயண
ஹரி ஓம்.
வனமாலி முரளிதாரி கோவர்த்தன கிரிதரவாரி. வனமாலி முரளிதாரி கோவர்த்தன கிரிவரதாரி. வனமாலி முரளிதாரி கோவர்த்தன கிரிவரதாரி. வனமாலி
முரளிதாரி கோவர்த்தன கிரிவரதாரி நாராயண ஹரி ஓம்.
आवो रे तावो रे गोकुल के प्यारे, आवो रे कन्या रे गोकुल, आवो रे तावो रे गोकुल के प्यारे, आवो रे कन्या रे गोकुल के प्यारे। हरि सुंदर नंद मुकुंदा हरि नारायण हरि ओम. हरि सुंदर नंद मुकुंदा हरि नारायण सुंदर नंद मुकुंदा हरि नारायण हरि ओम.
ஹரி ஓம். ஹர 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 சம்போ.
ஹர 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 சம்போ.
அர்த்தநாரீஸ்வர தவ சரணம்.
அர்த்தநாரீஸ்வர தவ சரணம்.
அர்த்தநாரீஸ்வர தவ சரணம்.
அர்த்தநாரீஸ்வர தவ சரணம்.
நமாமி சங்கர பவானி சங்கர.
நமாமி சங்கர பவானி சங்கர.
சிவ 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 சம்போ.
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 ஸ்ரீசைலேஸ்வர தவ சரணம்.
டம் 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 டமருகநாதா
டம் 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 டமருகநாதா
பம் பம் டம் பம் பமருகநாதா
டம் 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 டமருகநாதா.
பார்ப்பவர்கள் உள்ளமெல்லாம்
பார்ப்பவர்கள் உள்ளமெல்லாம்
பரங்கிரி தேவனாகி
பரங்கிரி தேவனாகி
பரங்கிரி தேவனாகி
பரங்கிரி தேவனாகி
சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா தேவர்களை காத்திடவே
தேவர்களை காத்திடவே
காண்பவர்கள் மனம் மகிழ
பார்ப்பவர்கள் மனம் மகிழ
சூரனை சம்ஹாரம் செய்தாய்
சூரனை சம்ஹாரம் செய்தாய்.
சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா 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 சிங்கார முருகா சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா சின்ன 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 முருகா முருகா சிங்கார முருகா சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா.
வேல் முருகனுக்கு, முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, சுவாமிமலை முருகனுக்கு, கோட்டை முருகனுக்கு அரோகரா.
அரோகரா. பல்வகையாலும் பவித்திரனே உன்னை பல்லாண்டு கூறுவனே பல்லாண்டென்று பவித்திரனே பரமேட்டியை சார்ந்தமென்றும் இல்லாதான் தன்னை பல்லாண்டே.
தென்னை முன்னே நிறுத்தி தான் கண்ட கனாவினை வேகப்புகழ் விழி புத்து சொல் கோதை சொல்.
நீ என் முன்னே வந்தால் அதுதான் என் ஜென்ம சாபல்யமே. சின்ன கண்ணா நீ என் முன்னே வந்தால் அதுதான் என் ஜென்ம சாபல்யமே.
போன
திசை மலராய் இன்னும் புலர்ந்தென்றோர் வானே ஆழ்வார் கடல் பாடி பாடினோம் கேட்டிலையோ வாழியதென்ன.
வீடியோ ஓகே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Saro Storyக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. More videos every week.